இந்த குமரகுரு எனக்கு எம்மா குடைச்சல் கொடுக்கறான். உளுந்தூர்பேட்டையில போர்டு வச்சா என் பேர்ல வழக்கு போடுறான். Kallakurichi யில வச்சாக்கா எங்க ஒன்றிய செயலர் புண்ணியமூர்த்தி அண்ணன் பேர்ல வழக்கு போடுறாரு. எங்க பேர்ல நீங்க எத்தனை வழக்கு போட்டாலும் சரி சந்திக்க தயார். மக்கள் எங்ககிட்ட இருக்கிறாங்க, தொண்டர்கள் எங்க ஐயா பக்கம் இருக்கிறாரு. குருட்டு 2000 கோடி சொத்து இருக்கிறாரு. நீ 3000 கோடி கூட சொத்து வச்சுக்கோ, 4000 கோடி கூட சொத்து வச்சுக்கோ, எங்க தொண்டர்களை ஒண்ணும் பண்ண முடியாது. ஐயா கிட்ட வணங்கி கேட்டுக்கிறேன். இந்த Jayakumar, CV Shanmugam, RP Udhayakumar, Ulundurpet Kumaraguru, இவங்க எல்லாமே துரோகிங்க. விரோதியை கூட மன்னிச்சு ஏத்துக்கலாம், இவனை எல்லாம் துரோகிங்க. இவனு ஆமை மாதிரி இவனை வந்து நம்ம கட்சியில வந்து சேர்ந்தா நம்ம கட்சியே குட்டிச்சேராயிடும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் வாழ்க, புரட்சி தலைவி அம்மாவின் புகழ் வாழ்க, முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ், எதிர்கட்சி தலைவர் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் வாழ்க. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே கேள்விதான். நாங்க அதிகம் பேச விரும்பல. எங்க ஐயா வந்து ஊருக்கு போனோம், சென்னையில முக்கியமான வேலை இருக்குது, போறாரு. அம்மா இருக்கக்குள்ள எங்க ஐயா அடையாளம் காட்டினது எங்க ஐயாவை தான். எடப்பாடி யாருன்னு எங்களுக்கு தெரியாது, எடப்பாடி யாருன்னே தெரியாது எங்களுக்கு. எங்க ஐயாவா அம்மா தான் முதலமைச்சரா காட்டு போனாங்க. இதுவரையிலும் ஐயா தான் எங்களுக்கு முதலமைச்சர். நாங்க யாரையும் முதலமைச்சரா ஏத்துக்கல, எங்க ஐயாவை தான். தர்ம யுத்தம் என்னைக்கு பண்ணாரோ அன்னையில இருந்து எங்க ஐயா தான் முதலமைச்சர். இந்த குமரகுரு எனக்கு எம்மா குடைச்சல் கொடுக்கறான். உளுந்தூர்பேட்டையில போர்டு வச்சா என் பேர்ல வழக்கு போடுறான். Kallakurichi யில வச்சாக்கா எங்க ஒன்றிய செயலர் புண்ணியமூர்த்தி அண்ணன் பேர்ல வழக்கு போடுறாரு. என்னங்க உங்க பணத்தை வச்சுக்கிட்டு, கொள்ளடிச்ச பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஏங்க எங்களை வந்து இந்த மாதிரி ஒரு குடைச்சல் கொடுத்துருக்கீங்க? எங்களை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? எங்க ஐயாவை பார்த்தா பயப்பட வேண்டியதில்லை, அவர் பொன் சிரிப்போட இருப்பாரு. இனிமேல நாங்க எடப்பாடிய துரோகின்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா துரோகின்னு சொல்றதுக்கு அவங்களே சொல்றாங்க. குமரகுரு இப்ப கூட சொன்னாரு, எடப்பாடி துரோகி ஒழிக, எடப்பாடி துரோகி ஒழிக, எடப்பாடி துரோகி ஒழிக. இது எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. எங்க பேர்ல நீங்க எத்தனை வழக்கு போட்டாலும் சரி சந்திக்க தயார். மக்கள் எங்ககிட்ட இருக்கிறாங்க, தொண்டர்கள் எங்க ஐயா பக்கம் இருக்கிறாரு. எங்களுக்கு அது ஒண்ணு போதும். நீங்க எத்தனை வழக்கு வேணாலும் போடுங்க, நாங்க சந்திக்க தயாரா இருக்கிறோம். என்ன ஒண்ணு, அதே மாதிரி பணத்தை வச்சு எங்க ஒன்றிய செயலாளர் எங்க நகர செயலாளர் விலைக்கு வாங்காத ஒருத்தவங்க கூட ஒரு ஒரு ஒன்றிய செயலாளர், இன்னைக்கு 15 ஒன்றிய செயலாளர், 5 நகர செயலாளர் எல்லாம் போட்டு முடிச்சிருக்கோம். ஒரு ஒரு ஒன்றிய செயலாளர் 1 லட்சம் பேர் இருக்காங்க. ஒரு நபரை கூட நீ விலைக்கு வாங்க முடியாது, நான் அடிச்சு சொல்றேன். அதே மாதிரி எங்க ஐயாவை யாரு எது சொன்னாலும் சரி, Kallakurichi மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு ஐயா யார கைய காட்டுறாரோ அவர் தான் வேட்பாளர். ஐயா யார கைய காட்டுறாரோ அவரை தான் வெற்றி வரப்பு செய்ய சொல்லும். எங்க ஐயா சிரிப்பு ஒண்ணு போதும், எங்களுக்கு பணம் காசு எது வேணாம், எங்க ஐயா சிரிப்பு ஒண்ணு போதும். மக்கள் தொண்டர்கள் இத்தனை தொண்டர்களும் எங்க ஐயா பின்னாடி தான் இருக்கிறாங்க. பணத்து கும்பல் எடப்பாடி கிட்ட இருக்கு, குமரகுரு கிட்ட இருக்கு. இன்னைக்கு Kallakurichi மாவட்டத்துல குமரகுருட்டு 2000 கோடி சொத்து இருக்கிறாரு. நீ 3000 கோடி கூட சொத்து வச்சுக்கோ, 4000 கோடி கூட சொத்து வச்சுக்கோ, எங்க தொண்டர்களை ஒண்ணும் பண்ண முடியாது. உன் பணத்தை வந்து உளுந்தூர்பேட்டையில வச்சுக்கோ. இங்க Kallakurichi மாவட்டத்துல ஒருத்தவங்களை கூட நீ வாங்க முடியாது. உன் பணம் காசு எல்லாமே என் தொண்டர்கள் கீழே தான் இருக்கு. தொண்டர்கள் அத்தனை பேரும் எங்க ஐயா பின்னாடி இருக்கிறாங்க. என்னைக்குமே ஐயாவை நம்பினவங்க யாரு வீணா போல. ஒரு கிளைக்கழக செயலாளர் கூட எங்கள்கிட்ட இருந்து நீ பிரிக்க முடியாது. அடுத்தது ஐயாவை வணங்கி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். யாரை வேணாலும் கட்சியிலிருந்து ஏத்துக்கு, ஆனா இந்த ஜெயக்குமார் இருக்கிறான் பாருங்க சென்னையில, ஐயா கிட்ட வணங்கி கேட்டுக்கிறேன். இந்த ஜெயக்குமார், CV Shanmugam, RP Udhayakumar, Ulundurpet Kumaraguru, இவங்க எல்லாமே துரோகிங்க. விரோதியை கூட மன்னிச்சு ஏத்துக்கலாம், இவனை எல்லாம் துரோகிங்க. இவனு ஆமை மாதிரி, இவனை வந்து நம்ம கட்சியில வந்து சேர்ந்தா நம்ம கட்சியே குட்டிச்சேராயிடும். ஐயா உங்களை காலை தொட்டு உரும்பு கேட்டுக்கிறேன், இவங்களை மட்டும் நீங்க கட்சியில சேர்த்துக்காதீங்க. அதே மாதிரி மகாலிங்கன்னு ஒரு அயோக்கிய பையன் இருக்கிறான் தலைமை கழகத்துல. நம்மளுடைய தொண்டர்கள் யாரா இருந்தாலும் சரி போய் ஒரு மனு கொடுத்தாக்கா அந்த மனுவை வாங்கி வச்சுக்கிட்டு யாரு பேரை நம்ம பெட்டிஷன் கொடுக்கிறோமோ அவனுக்கிட்டே கொண்டு போய் கொடுத்து பணத்தை வாங்கிக்கிறான். ஐயா 2026 முதலமைச்சர் ஆக போறாரு. அதனால வந்தீங்கன்னாக்கா இந்த மகாலிங்கத்தை முன்ன தூக்கிடுங்க. நான் சொன்ன இந்த 5 பேரையும் கட்சிக்கே வராத அளவு பண்ணுங்க. நன்றி ஐயா. அது பேசுவோம்.